ராகவ் வந்து அபிகிட்ட போயிட்டு ரொம்பவே thanks அபி, நீ எப்படியோ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு நிரூபிச்சிட்ட. நீ இல்லைன்னா கண்டிப்பாக ஆகாஷ் அனு பிரச்சனை ரொம்ப நாள் நீண்டுக்கிட்டே தான் இருந்திருக்கும். என்ன ராகவ் சொல்கிறீங்க? நான் நிரூபிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் தான். இன்னும் உங்களுக்கு என் மேலே சந்தேகம் போகலல்ல அந்த முரளி விஷயத்தில். அந்த முரளி விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னுமே ஷாக் ஆயிடுவீங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ராகவ் இருந்துக்கிட்டு அபி நீ நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை அபி அப்படின்னு சொன்ன உடனே அபி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க ராகவ், நான் வந்து முரளி விஷயத்துல நிரூபிச்சுட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போக தான் போகிறேன், அது யாரு சொன்னாலும் சரி. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே ச்சே நம்ம அபி விஷயத்துல நிறைய தப்பு பண்ணிட்டோம், நம்ம அபியை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது, அவ அம்மா வீட்டுக்கே கிளம்பிட்டானா நம்மளால இருக்கவே முடியாது, அதுக்குள்ள அபிக்கிட்ட நம்மளோட லவ் எவ்வளோ தூரங்கிறத காமிக்கணும். சுந்தரி வந்து அந்த வீட்டில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சுந்தரி மனசுக்குள்ளேயே நம்ம இனி இங்கே இருந்தோம்னா நம்ம வேலைக்காரியாவே மாறிடுவோம் போல, நம்ம எப்படியோ யார் கால்லையோ விழுந்து நம்ம அதே வீட்டுக்கே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மனோகர் வீட்டுக்கு போகிறாங்க. சுந்தரி வந்து அணுவை பார்த்துட்டு ப்ளீஸ் அனு, நான் இனி இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அனு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுறாங்க. மனோகர் வந்துட்டு சுந்தரியை பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இனி உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது அப்படின்றாங்க. சுந்தரி இருந்துக்கிட்டு என்னை தேடி நீங்கள் கண்டிப்பாக வரதான் போறீங்க அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.